பத்துமலை முருகன் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கிறாரு. நான் பெருமைக்காண்டி சொல்லலை, எங்கே எந்த கண்டத்துக்கு போனாலும், ஆப்பிரிக்கா போனாலும் சரி, மொரிஷியஸ் போனாலும் சரி, ஐரோப்பா போனாலும் சரி, இந்த முருகன் தான் காட்சி அளிக்கிறார். முருகனுடைய இருபதாவது ஆண்டு பூர்த்தி விழா ரொம்ப சிறப்பாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருக்கு. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நூற்றி நாற்பது அடி முருகன் சிலை உருவாக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் பூர்த்தி அடைகின்றது. அந்த வகையிலே இந்த ஆண்டு வந்து இருபதாவது ஆண்டு விழாவாக வெகு விமரிசையாக நாம் கொண்டாட வேண்டும் என்று தேவஸ்தானம் முடிவெடுத்து அதனுடைய ஏற்பாடுகளையும் பொறுப்புகளையும் தேவஸ்தானத்தினுடைய அறங்காவலர் ஒருவராக இருக்கின்ற தத்துவ சிவகுமாரிடம் வழங்கி அதற்கிணங்க அவரும் பெரும் முயற்சி எடுத்து, இன்னும் சொல்லப்போனால் அந்த ஸ்காஃபோல்டிங்கை கூட இலவசமாக அவர் பெற்று இந்த இரவும் பகலும் பாராமல் இந்த முருகன் சிலையை மீண்டும் அழகாக வர்ணம் பூசப்பட்டு எதிர்வரும் ஒன்று ஒன்று இருபது இருபத்தி ஆறில் காலையிலிருந்து மாலை வரைக்கும் இந்த சிறப்பு நிகழ்ச்சியாக வெகு விமர்சையாக கொண்டாடவிருக்கின்றோம். இந்த நிகழ்வுகளெல்லாம் அன்றைய நிகழ்வுகளெல்லாம் சிறப்பாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு பெரும் துணையாக இருக்கின்ற ஆஸ்ட்ரோ உலகம் அவர்கள் அவங்களுடைய ஸ்பான்சர்ஸு பல ஏற்பாடுகள்லாம் பண்ணியிருக்காங்க. மக்களுக்கு வந்து பக்தர்களுக்கு மக்களுக்கு வருகை தர வருகை தருகின்றவர்களுக்கு நல்ல பல நிகழ்ச்சிகள்லாம் தேவஸ்தானத்தோடு சேர்ந்து இணைந்து சிறப்பாக செய்து வைத்திருக்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் நன்றாக தெரியும், அன்று பல நிகழ்ச்சிகள்லாம் இருந்தாலும் அவ்வப்போது நிகழ்ச்சிகள் கூட மாறலாம். தமிழகத்திலிருந்தும் பாடகர்கள்லாம் வராங்க. பல நிகழ்ச்சிகள், அதில் முக்கியமான நிகழ்ச்சி, நீங்கள் எல்லோரும் எப்பொழுதுமே வந்து முருகனை எடுத்துக்கிட்டால் கந்த சஷ்டி பாடுவாங்க. அது திருச்செந்தூரை மையமாக வைத்து புனையப்பட்டது. அந்த பாடல் தான் எங்கே பார்த்தாலும் பாடிட்டு. இந்த விட நாங்கள் என்ன நினச்சோம்னா, நம்முடைய பத்துமலை முருகன் தான் எங்கே பார்த்தாலும் இருக்கிறாரு. நான் பெருமைக்காண்டி சொல்லலை, எங்கே எந்த கண்டத்துக்கு போனாலும், ஆப்பிரிக்கா போனாலும் சரி, மொரிஷியஸ் போனாலும் சரி, ஐரோப்பா போனாலும் சரி, இந்த முருகன் தான் காட்சி அளிக்கிறார். அது நமக்கு எல்லாம் பெருமையாக இருந்தால் முருகன் என்பது எல்லோருக்கும் ஒன்று தான். Malaysia நாட்டில், மலாயா நாட்டில் முருகன் வந்ததை பார்த்ததுனால இதை ஒரு இந்த கந்தர் பத்துமலை முருகன் கவசம் என்ற ஒரு பாடலை எப்படி அந்த அதே மெட்டியில் தயார் பண்ணியிருக்கின்றோம். அதை வந்து தமிழகத்தைச் சேர்ந்த கலைமாமணி இந்துஜா அவர்கள் பாடியிருக்கின்றாங்க. அந்த நிகழ்ச்சி அன்றைக்கி அறிமுகப்படுத்துகிறோம். டாம்ரைட்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லாரும் இனிமேல் இந்த முருகன் கவசம் அதை அன்னைக்கு போடுவோம். அது போடும்போது உங்கள் எல்லாருக்கும் நல்லாயிருக்கும். இந்த படிக்கட்டு, குகை, முருகனுடைய எல்லா சிறப்பு அம்சங்களோடு இந்த பத்துமலை முருகன் கவசம் அன்று வெளியீடு காணவிருக்கின்றது. அதன் பிறகு சிறப்பு பூஜை, பூஜைக்கு பிறகு பன்னீர் அபிஷேகம் தொடர்ந்து நடைபெறும். பன்னீர் அபிஷேகத்தை நிப்பாட்ட மாட்டோம். எல்லோரும் சென்று வரிசையாக நின்று பன்னீரை முருகனுடைய காலில் ஊற்றிட்டு அவங்க என்ன வேண்டிட்டு வராங்களோ அவர்கள் எல்லாம் இருக்கட்டும்னு சொல்லி நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அவர்களுக்கு அன்னதானம் வேறு கொடுக்கப்படும். தொடர்ந்து நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டே இருக்கும். பாடல் பாடல் டான்ஸு எல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பெர்மிஷன் கிடைக்கல. இந்த த்ரோனா அதெல்லாம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இறுதியாக கடைசியில் கடைசியாக நான் நைட்டில் ஒரு வான வேடிக்கை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அன்று நம்முடைய முருகனுடைய இருபதாவது ஆண்டு பூர்த்தி விழா ரொம்ப சிறப்பாக ஸ்ரீ மகாமாரியம்மன் கோவில் தேவஸ்தானம் ஏற்பாடு செய்திருக்கு. மேலே இல்லை, பன்னீர் அபிஷேகத்துக்கு சேர்ற இடம் இந்த நூற்றி நாற்பது அடி முருகன் நிற்கிறாரு, அது வரைக்கும் அது வரைக்கும் சில பேர் ஏற முடியாது. அதுக்கு ரேம் வச்சுருக்கிறோம். அதில் ரேமில் ஏறி அவங்களும் போய் பன்னீரை வந்து அந்த முருகனுடைய அடியில் ஊற்றலாம். அது ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எஸ்கலேட்டர் வந்துட்டு அப்புறம் அதுக்கு பிறகு எல்லோரும் மேலே போவோம்.